மீண்டும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட விஜயகாந்த், மருத்துவமனை சொன்ன தகவலால் கண்ணீர் சிந்திய பிரேமலதா. தேமுதிக பொதுச் செயலாளரும் கேப்டன் விஜயகாந்துமான கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சமீப நாட்களுக்கு முன்னர் தான் மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டார். அவர் பூரண குணமடைந்து விட்டதாக தேமுதிக சார்பில் சொல்லப்பட்டது. ஒரு வாரத்திற்கு பிறகு விஜயகாந்த் அவர்களின் மனைவி பிரேமலதா பொதுச் செயலாளராக பதவியேற்றுக் கொண்டார். ஆனால் மீண்டும் விஜயகாந்த் அவர்களுக்கு நேற்று உடல்நலக் குறைவு ஏற்பட்டதாகவும் அதனால் அவர் மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது வழக்கமான பரிசோதனை தான் என பிரேமலதா தரப்பிலிருந்து கூறப்பட்டாலும் இது விஜயகாந்த் அவர்களின் தொண்டர்கள் மற்றும் ரசிகர் மத்தியில் கலக்கமடை செய்துள்ளது. பல மாதங்களாக வாய் திறந்து பேசாமலே இருக்கும் விஜயகாந்த் அவர்கள் மீண்டும் மீண்டும் மருத்துவமனையில் அனுமதிப்பது மருத்துவமனை நிர்வாகம் சாதாரண செக்கப் தான் என்று கூறினாலும் அது அவர்களை கொதிப்படைய செய்து வருகிறது. கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு என்னதான் ஆயிற்று, என்ன நோய் என பல்வேறு ரசிகர்களும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். ஒருவேளை தங்களது உடல் பாகத்திலிருந்து ஏதாவது பாகம் வேறுபட்டால் கூட நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறோம் என ஒரு ரசிகர் சொன்னது அன்றைய தினமே ரசிகர்கள் மத்தியில் கண்ணீரை வர வைத்தது. மீண்டும் மீண்டும் விஜயகாந்த் அவர்களுக்கு என்னதான் ஆயிற்று என்று கூறாமல் சாதாரண செக்கப் தான் என மருத்துவமனையில் அனுமதிப்பது விஜயகாந்த் ரசிகர்களை கலக்கமடைய செய்துள்ளது. தொடர்ந்து அண்மை தகவல்களை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.